இப்போ பார்க்க போகிற டிப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக டிப்பாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். நம்ம மூலிகை செடிகள் நம்ம வீட்டில் கொஞ்சம் இருக்கும். இதை வச்சு நம்ம ரசங்கள் வைக்கலாம், இல்லைன்னா சூப்பு வைக்கலாம், இல்லைன்னா இந்த இலையில ஃபுல்லாக இடித்து கொதிக்க வச்சு அந்த நீரை குடிக்கலாம். ஓகேயா? நான் இன்றைக்கி ரசத்துக்கு தான் எடுத்து எடுத்துருக்கிறேன். அதாவது திப்பிலியுடைய இலை ரெண்டு, வெத்திலை ரெண்டு, ஓமவல்லி இலை ஒரு அஞ்சாறு எடுத்துக்கிறேங்க, கற்பூரவள்ளி இலை ஒரு அஞ்சாறு எடுத்துக்கிறேங்க. இது வந்து நாலு பேருக்குள்ளே ர மூலிகை ரசம். ஓகேயா? அப்புறம் வந்து தூதுவளை ஒரு ஏழு எட்டு இலையை எடுத்துக்கிறேங்க. அப்புறம் வந்து பச்சலை, அதாவது திருநூற்று பச்சலை எடுத்துக்கிறேங்க, இல்லை துளசி எடுத்துக்கிறலாம். அப்புறம் வந்து முடக்கத்தான், அது வேணுண்டா வைங்க, இல்லைண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க, பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் இதெல்லாம் வேணும். நம்ம நெஞ்ச சளியை வந்து உடம்புலேருந்து எடுக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கோ இல்லை ரெண்டு வாரத்தில் ஒரு நாளைக்கோ இந்த மாதிரி மூலிகை ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த ஆரோக்கியம் உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கெலாம் நம்ம வந்து பெரிய வீடுகள் வேணும், பெரிய இடங்கள் வேணும் அவசியமே இல்லை. எல்லாமே நம்ம ஜாடியில் வளர்க்கக்கூடிய செடியை தான். நம்ம வீட்டில் எல்லாமே ஜாடிகளில், சின்ன சின்ன ஜாடிகளில் குறைவான மண்ணு போட்டு நம்ம வந்து வளர்க்குறது தான் இதெல்லாம். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த டிப்புல போகலாமா? டிப் நம்பர் ரெண்டு, நம்ம அரிசியில் வந்து வண்டு பூ பூச்சி புழுலாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கருப்பு கலராக பேனு மாதிரி உள்ள வண்டு வந்திருக்கு. நான் வந்து இந்த அரிசியில் வந்து எந்த ஒரு பொருளும் போடாமல் என்னோடய மிஸ்டேக்கு தான் அப்படியே வச்சுட்டேன். நான் எடுத்து பார்த்தா ஒரு மூணு கிலோ அரிசி இருந்துச்சு. அதில் என்னென்னா வண்டாக இருந்துச்சு. சரின்ட்டு இப்போ வந்து உப்பை தூவி விடுங்க. அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே வச்சிக்கிண்டா அதில் இருக்கிற வண்டு ஃபுல்லாக எல்லாமே அரிசி வண்டு பேனு மாதிரி இருக்கும்ல, அது அது எல்லாமே வெளியேறும், ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும். உங்களுக்கு வீட்டுக்கு வைக்கிறதுக்கு எதுலேயும் பற்றுன்னு பயந்தீங்க அப்படின்னா வெளியில் வச்சுக்கிறோங்க. அப்படியே உப்பை தூவி விட்டுட்டு கல் உப்பை அப்படியே இல்லை மேலே அப்படியே தூவி மட்டும் விடுங்க போதும். அந்த வண்டு ஃபுல்லாக எல்லாமே ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு எல்லா வண்டுமே வெளியேறும். நான் இப்போ மேசையில் வச்சு தான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் வச்சுருவேன். எல்லா வண்டும் பாருங்கள், அப்படியே அப்படியே வரிசை கட்டி அப்படியே வர்றாங்க பாருங்கள். எல்லாமே வெளியேறுவாங்க, உங்களுக்கு சிரமமே கிடையாது. இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி வண்டெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உப்பு மட்டும் லேசாக தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே உங்களுக்கு எல்லாமே வெளியாயிரும். ஆனால் இது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து மிளகா போட்டு வைக்கலாம், பிரியாணி இலை போட்டு வைக்கலாம், வசம்பு போட்டு வைக்கலாம். நான் வந்து இது எதுக்குமே போட்டே வைக்கவே இல்லை. வராமல் இருக்க நீங்கள் அந்த பொருளை போட்டு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வராது. ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு வராது. அதுவே உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உப்பை லேசாக தூவி விட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து எல்லா வண்டையும் வெளியாக்கிடலாம். எப்பவுமே ஏதாவது போட்டு வைப்பேன். இந்த தடவை போட்டு வைக்காதனால இந்த மிஸ்டேக் நடந்திருக்கு. ஏன்னா மட்டை அரிசி யூஸ் பண்ணுறதுனால இந்த அரிசியை வந்து நம்ம அவ்வளோ கண்டுக்கறல, அதனால் இந்த வண்டு வந்துருச்சுப்பா நம்மளுக்கு. சரியா? இப்போ அதையும் நம்ம வந்து நல்லாவே எல்லாத்தையும் சூப்பராகவே வெளியாக்கியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளான டிப்பு தான். உப்பு மட்டும் லேசாக தூவி விட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிங்கனாலே உங்களுக்கு போதும், எல்லாமே வந்துடும். இல்லைன்னா வெயிலில் கூட நீங்கள் வைக்கலாம். வெயில் போட்டுச்சுன்னா வெயிலில் வச்சிருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக அந்த வண்டு ஃபுல்லாக எல்லாமே வெளியேறும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டுங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது மிளகாயா உப்பு உப்பாக ஏதாவது அந்த இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோங்க. பிரியாணி இலை, கிராம்பு எது வேணுமோ போட்டு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா வேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் வேப்பிலையை கூட போட்டு வச்சுக்கிறலாம். வேப்பிலையை வந்து நல்லா ஒரு துணியில் கட்டி கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கிறலாம். ஓகேயா, வண்டு வராது. உங்களுக்கு முடி அளவுக்கு மீறி கொட்டுது அப்படின்னா பல மாதிரியான காரணங்கள் இருக்குது முடி கொட்டுறதுக்கு. நீங்கள் இந்த வெந்தயத்தை வந்து ஒரு ராத்திரிக்கு நீங்கள் ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கிறோங்க. அரை அரைச்சி வச்சுக்கிட்டு குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே தலையில் தே தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிக்கலாம். ஓகேயா, இந்த உங்களுக்கு பொடுகு தொல்லையாக இருந்துச்சுன்னா இதோட சேர்த்து நீங்கள் வந்து இஞ்சி கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து வெந்தயத்தை வந்து அப்படியே தேய்க்கிறது சில பேருக்கு வந்து ஒத்துக்கிறாது. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, வெந்தயத்தை வந்து அப்படியே ஒரு கொஞ்சமாக தண்ணி போட்டு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு அந்த வெந்தய தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டு வெது வெதுப்பாக இருக்கையிலேயே தலையில் அப்படியே மசாஜ் பண்ணணும். இந்த அளவுக்கு ஒரு கொதி கொதிச்சோன்னே அப்புறம் அடைச்சிருங்க. அடைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின அப்புறம் நீங்கள் வடிகட்டிக்கிறங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இப்படி கொதிக்க வச்சு கூட நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக தேய்க்கலாம். ஓகே, நான் வந்து வடிகட்டி இருக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். வடிகட்டி அந்த தண்ணியை வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிங்க அப்படி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் சரி நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டுறது இது வந்து உங்களுக்கு உடனே நிற்கும். இது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டுறதே உங்களுக்கு கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்பு ஹீட்டுனால வரும், வேர்கள் தெம்பு இல்லாமல் வரும், பல மாதிரியான பிரச்சனை முடி கொட்டுறதுக்கு இருக்கும். நம்ம ரொம்ப டென்ஷன் ஆனாலும் வரும், ரொம்ப கோவப்பட்டாலும் வரும், ரொம்ப மன உளைச்சலாக இருந்தாலும் முடி கொட்டும், பல மாதிரி பிரச்சனை இருக்குது. இது ஒன்று ரெண்டு பிரச்சனையை உங்களுக்கு இது வந்து நீக்கி வைக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நம்ம வந்து சிங்கில் வந்து இப்படி எண்ணெய் பாத்திரத்தை வச்சு அப்படியே நம்ம வந்து கழுவுனோம் அப்படின்னா நம்மளுக்கு சிங்கு ஃபுல்லாக எல்லாமே நம்மளுக்கு எண்ணெயாக போயிடும். ஏதாவது பொரிப்போம், கொள்ளுவோம், என்ன வேணுமோ செய்வோம். ஓகே, இதுக்கு கொஞ்சோண்டு லிக்விட்டு, அதாவது பீங்காங்கழுகிற லிக்விட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு சொட்டு போட்டு தண்ணியை ஊற்றி, பைப் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அது வந்து அப்படியே ஊறட்டும். ஊறின அப்புறம் நீங்கள் சாய்ச்சி விட்டு தேய்ச்சிக்கிட்டாலே உங்களுக்கு உங்களுடைய சிங்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கும் இருக்காது. உங்களுடைய கடாயும் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நீங்கள் பொரித்தாலும் சரி, மீனை பொரித்தாலும் சரி, கோழி பொரித்தாலும் சரி, என்ன பொரித்தாலும் சரிப்பா, நீங்கள் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட அதில் இருக்காது. ட்ரை பண்ணி அதோட சாதாரண ஸ்பாஞ்சை எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சிங்கில் வந்து எண்ணெயே ஒட்டாது. இந்த டிப்பு வந்து ரொம்ப பயனுள்ள டிப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, சும்மா லைட்டாக அந்த நம்ம தண்ணி ஊற்றுனது அதில் இருக்கும், லிக்விட் ஊற்றுனது லே லேசாக தேய்ச்சி விட்டுட்டு கழுவிடுங்க. ஒரு தடவை லிக்விட்டை போடுங்க, தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு பளபளன்ட்டு உங்களுக்கு போயிடும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இது வந்து கலவைக்கீரை. கலவைக்கீரையில் நம்ம வளர்க்குற செடிகள் வேறு, களை செடியில் முளைக்கிறதும் வேறு.
கும்மிட்டிக்கீரை,
அது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி வந்து கீரை கீரை வந்து கடைய போகிறேன்ப்பா.
குப்பைமேனி,
இது வந்து கீரை மட்டும் தான் போடணும், காம்பெல்லாம் போட்டுறக்கூடாது.
அப்புறம் வந்து
கீரையை மட்டும் எடுத்து போட்டு நல்லா உப்பு போட்டு கழுவிட்டு கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்ப்பா.
கீழாநெல்லி,
இதில் வந்து பல மாதிரியான கீரை இருக்குது. மூக்கரட்டை, குப்பைமேனி, கீதா நெல்லி, அப்புறம் கொமட்டிக்கீரை, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி பல மாதிரியான கீரைகள் இருக்குது.
பாயாம்பசலி, அப்புறம் வந்து இது
பாதி வந்து நம்மளுக்கு வந்து களை களைக்கீரையாக முளைக்கிறது, பாதி வந்து நம்ம செடிகள் நம்ம வந்து வளர்க்கக்கூடிய கீரை.
மூக்கரட்டை எல்லாமே இருக்குப்பா.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கடையில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பச்சை மிளகா வெங்காயம் போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து கலவைக்கீரையை நம்ம வந்து பிரட்டிடலாம், பருப்பு போட்டு வைக்கலாம்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் மைதா மாவு சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்ட்டு ஒரே இதாகவே கிடக்கல. அப்படி இருக்கையில் நீங்கள் கேழ்வரகு மாவு வந்து கேழ்வரகு மாவில் நீங்கள் கேக்கு செய்யலாம். ஓகேயா? அதனால் கம்பு மாவு இந்த மாதிரி உள்ள மில்லட் மாவுல நீங்கள் கேக்கு செய்யலாம். அது வந்து மாவை வந்து நீங்கள் நல்லா வறுத்துறணும். வறுத்துட்டு நீங்கள் கேக்கு போடுற ஜாமான் எல்லாம் போட்டு நீங்கள் கேக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கேக்கு உங்களுக்கு ரெடி. உங்கள் குட்டீஸ்களுக்கு நீங்கள் இப்போவே சிறு வயசுலேருந்து பழக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு மேலே மைதா மாவோட கேக்கை விரும்பவே மாட்டாங்க. இப்படி உள்ள ஹெல்த்தி கேக்கை அதுங்க வாழ்க்கை முறையாவது நம்ம வந்து மாற்றி மாற்றி அமைக்கலாம். மைதா மாவு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாவுகளை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி தப்பாக கேக் வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பழைய பழைய பணியாரக்கல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் புதுசாக அப்படியே அப்படியே மின்ன வைக்கலாம். இப்போ இதெல்லாம் வாங்கி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. சரியா, நான் டி நகரில் சென்னையில் வாங்கினேன். ஒரு தடவை சென்னைக்கு போயிருக்கையில் அங்கே வாங்கிட்டு வந்தது ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு வந்து இது வந்து என்ன செஞ்சு ஒரு மாதிரி பொறி பொறியாக சுற்றி ஒரு மாதிரியே பொறி பொறியாக ஆயிடுச்சு. எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கையில் தான் நான் வந்து சரி எண்ணெய் கழுவி காய வச்சு எப்போவுமே கவுத்தி வச்சுருவேன். அது கொஞ்சம் காலத்துக்கு நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இப்படி பொரியுது, அப்போ கல் வீணாக போச்சு, தூக்கி தான் போடணும்னு நினைக்கல. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி எண்ணெயை தடவி செஞ்சு எண்ணெயை தடவி வச்சு க வச்சு பார்த்தேன்ப்பா. இதை நம்ம நல்லா கழுவிடணும். யூஸ் பண்ணிட்டு கழுவி காய வச்ச பிறகு நம்ம எடுத்து கவுத்துவோம்ல, அப்போ வந்து எண்ணெயை தடவி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு இந்த பணியாரக்கல் உங்களுக்கு வீணாகலாம் ஆகாது, சூப்பராக இருக்கும். இது பழைய கல்லாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளையாக பொரியும். வெள்ளையாக பொரியுதே வீணாக போச்சு நம்ம தூக்கிலாம் போட வேண்டாம். இதை இப்படி எண்ணெயை தடவி வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மறுபடியும் புதுசு மாதிரி நல்லா அந்த எண்ணெயை அதை இழுத்துக்கிட்டு அந்த காஞ்ச தன்மை நம்ம பணியாரக்கல்லுக்கு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லா எண்ணெய் தடவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே புதுசு மாதிரி அப்படியே ஜொலிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பணியாரக்கல் ஒரு குடும்பத்துக்கு இருந்தாலே போதும், அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு இது வந்து ஏழு குழி குழி உள்ளது, நல்லா கனமாக இருக்குது. இந்த பணியாரக்கல் நல்லா கனமாக இருக்குது. இப்போ இருக்கிறது அது எப்படி கனமாக இருக்குதா லேசாக இருக்குன்னு நான் வந்து பார்த்ததில்ல. பணியாரம் செஞ்சு சாப்பிட்றவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பணியாரக்கல் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பழசாக போச்சு அப்படின்னா தூக்கிலாம் போட வேண்டாம். எண்ணெயை தடவி கழுவி காய வச்சுட்டு எண்ணெயை தடவி நீங்கள் கவுத்திருங்க. நம்ம இரும்பு கடை கடையெல்லாம் நம்ம இரும்பு தோசைக்கல்லாம் நம்ம எப்படி செய்வோம் அதே மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பல காலத்துக்கு இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.